Welcome to Peace Ravi TV. Thanks for watching Peace Ravi TV. Today I am going to explain you how to prepare sambar. So already prepared this sambar, but I am going to explain you how to make this sambar. அதாவதுங்க, பீஸ் ரவி டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து சாம்பார் செய்வது எப்படின்றது ஒரு விளக்கம். இது ஆல்ரெடி வந்து ஏற்கனவே வந்து செஞ்சு வச்சுட்ட சாம்பார். ஆனால் இது எப்படி செய்யறதுன்றது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது சாம்பார். சாம்பாருக்கு இங்கே இட்லி இருக்குது. So here is idli. So some other day I will also show you how to prepare this idli and how to make this sambar while preparation. But now I am going to explain you how to prepare this tasty sambar. It's very easy. அதாவது கேளுங்க, இன்னொரு நாள் வந்து நம்ம சாம்பார் எப்படி வைக்கிறதுன்றதை பார்ப்போம், இட்லியும் எப்படி பண்ணுறதுன்றதை பார்ப்போம். நிறைய பேர் தெரியும், ஆனால் தெரியாதவங்க வந்து இதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உலக நாட்டில் வந்து நிறைய இடத்துல நம்ம இந்திய மாணவர்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபுட் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அதனால் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் வந்து அப்படியே ஹாஸ்டலில் இருக்கும்போது இந்த சாம்பாரை செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அங்கே மற்ற நாட்டிலலாம் போயிட்டு எங்கே அவங்க போய் தேடுறது, அதனால தான். So it's specially for the students who are studying in overseas, Indian students, and also even the outside country students. They don't know how to prepare sambar. So they already studying in overseas, the Indian students, and some students, they don't know how to prepare sambar. So I am going to explain you very easy method. Let me explain completely first in Tamil. So this is sambar. அதான் இதுதான் சாம்பார், பார்த்துக்கங்க. அதாவது இந்த சாம்பார் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப சுலபம். அதை எப்படி செய்யலான்னா, நம்ம துவரம்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த துவரம்பருப்பை முதல்ல தேவையான அளவுக்கு ஒரு அரை கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரெண்டு பேர் சாப்பிடணுன்னா ஒரு அரை கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை போட்டு நல்லா ஒரு 2-3 கிளாஸ் 4-5 கிளாஸ் ஊற்றி அதில் வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த துவரம்பருப்பை வந்து முதல்ல வேக வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு அந்த துவரம்பருப்பில் தண்ணியோடு இருக்கும், அதை வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க, தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இப்போ நான் 2 பேருக்கு செய்கிறது தான் எப்படின்னு நான் சொல்கிறேன், அதனால் கேட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரு 3-4 தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம், இந்த வெங்காயத்தையும் வந்து கட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கிடச்சதுன்னா கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் நம்ம புளி கிடச்சதுன்னா கொஞ்சோண்டு புளி, அதாவது அந்த புளி வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்குன்னா சும்மா இவ்வளோ இருந்தால் போதும். சப்போஸ் புளி கிடைக்கலன்னா இன்னும் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க கூட அந்த புளிப்புக்கு. ஓகேங்களா? அந்த புளி இருந்ததுன்னா அந்த புளியை ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் கரைச்சி அந்த புளியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வடிகட்டின அந்த தண்ணியை அந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு கடாயை ஒன்று எடுத்துக்கோங்க. கடாயை எடுத்துட்டு அந்த கடாயில் சூடு பண்ணி அதில் வந்து நல்லா கொஞ்சம் கடாயை கொஞ்சம் சூடு பதம் ஆன உடனே ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்குங்க. சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைன்னா கடல் எண்ணெய், ஏதாவது ஒரு எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெயை ரெகுலராக யூஸ் பண்ணுவீங்களோ சாப்பாட்டுக்கு, அந்த எண்ணெயை நீங்கள் கடாயில் ஊற்றுங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச பிறகு சிறிதளவு ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்து, உளுத்தம்பருப்பு, அதையும் வந்து அந்த எண்ணெயில் போடுங்க. போட்டிங்கன்னா பிட்டு பிட்டு பிட்டுன்னு சவுண்டு வரும். சவுண்டு வந்த பிறகு லைட்டாக வதக்குங்க. வதக்கிட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்கீங்களா வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் அதில் போட்டு லைட்டாக வதக்குங்க. கூட அந்த கருவேப்பிலையை லைட்டாக போட்டு வதக்குங்க. வதக்குனதை அப்படியே எடுத்து என்ன பண்ணுங்க, அந்த தக்காளியும் கொஞ்சம் போட்டு வதக்கிடுங்க. லைட்டாக வதக்கலாம். வதக்கிட்டு அதை அப்படியே எடுத்து இந்த வேக வச்சு வச்சுருக்கு இல்லைங்களா அந்த பருப்பு, துவரம் பருப்பு, அதில் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்ட தண்ணியை கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கங்க. அதில் ஊற்றிக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி இருந்தால் போடுங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுன்னு பார்த்திங்கன்னா நல்லா சாம்பார் ஸ்மெல்லு சூப்பராக வந்துடும். ஏன்னா தாளிப்பு எல்லாம் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் இருக்குது. கூட வந்து மஞ்சத்தூள் இருக்குது. போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இந்த சாம்பார் ரெடி ஆகிடும். அந்த சாம்பாரை வந்து நீங்கள் சாப்பாட்டில் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி இட்லிக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். இதுதான் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு சாம்பார் செய்கிறது. உங்களுக்கு புளி கிடைக்கலன்னா பரவாயில்ல, தக்காளியை கொஞ்சம் சேர்த்துங்கன்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து உங்களுக்கு வந்து சாம்பார் ரெடி. ஓகேங்களா? இன்னொரு நாள் வந்து செய்யும் போதும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஆல்ரெடி செஞ்சு வச்ச பிறகு சரி இன்றைக்கி இந்த வீடியோவை போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஆவலாக இருந்து அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஆங்கிலத்தில் லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். So To make this sambar, it's very very easy. First you should have a dal, which is lentils. You can also ask in a supermarket Bengal grams. So take a Bengal grams, like a half a glass or something like that, for 2 or 3 people. Just boil it with the water. Then do not throw this water. Just let it be in the vessel separately. And then you cut 2 or 3 pieces of tomato and 2 full of onion you please cut separately. And then after that, if you curry leaves, which is called karvepilai, if available, and then coriander if available, keep it separately. And then keep a fry pan and then pour 2 or 3 spoons of oil, peanut oil or sunflower oil, and let the oil boil nicely in the fry pan. And then in that, after the oil boil little bit, you put a quarter spoon <coughs> excuse me, quarter spoon of mustard and quarter spoon of uridal, which is a different type of lentil. And once the sound comes pit pit, then you mix the onion in that, and then tomato in that, and then the curry leaves also in that. Nicely fry a little bit. And then after that, in this boiled lentils, you mix all of this. And also, if tamarind is available, take a small amount of tamarind, make it smash with the water separately, and with the juice you can mix. If the tamarind not available, you also mix one more extra tomato for the taste. And all of this you mix it in the boiled lentils and together, and also mix a quarter spoon of small spoon of small teaspoon level the turmeric powder. And also you can put chili powder little bit, or chili, full chili, the green chili or dry chili, and all together. When it boiled together, everything together, then the sambar is ready. அதாவதுங்க இதில் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன். அதாவது ஒரு பச்சை மிளகாயோ இல்லைன்னா 2 காஞ்ச மிளகாயோ அதையும் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே அவைலபிள் இல்லைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் இருந்தால் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூனு போதும், போதுமானது. சாம்பார் ரெடி. டேஸ்ட் பண்ணுங்கள். Then you can use this sambar for, you can pour it in a rice or with the idli or with a chapati, for anything else, even with the bread.
Some other day when I am preparing this sambar, will show you how to prepare the complete full preparation. So in Peace Ravi TV, from now onwards there are more food recipes will come, and please wait for our other video. The next video or after some other videos will also show you how to make a halwa, and while preparing itself I am going to show. So please don't miss our videos. Please subscribe our videos and share the videos to other people so that the nice lovely videos will come in coming days. Thank you very much for all of your support so far. அதாவது அடுத்த வீடியோவில் வந்து, அடுத்த வீடியோலையோ இல்லை அதுக்கு அடுத்த வீடியோலையோ இந்த ஃபுட்டு இப்போ இனிமேல் வந்து நிறைய ஃபுட் வீடியோலாம், உணவு வீடியோலாம் வந்து போடலான் இருக்கோம் பீஸ் ரவி டிவியில். அதில் ஒரு வீடியோ வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. அதாவது ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, ரொம்ப சுவையான ஹல்வா அது. அது ப்ரிப்பேர் பண்ணும்போது ஃபுல்லாக அந்த ப்ரிப்பரேஷனை ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட போகிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். அதனால் வந்து நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து நிறைய பேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் போய் சேரும். எல்லோரும் உங்களோட சப்போர்ட் இது வரைக்கும் பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கோடான கோடி நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் பீஸ் ரவி டிவி எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷம். Thank you very much. Sambar எப்படி பண்ணுறோன்னு தெரியாதவங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். ஆனால் இது சாம்பார் பண்ணும் போதே உங்களுக்கு காட்டியிருந்ததுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் அதை பார்ப்போம். So please excuse me that I am not showed how to prepare a sambar while making it. In our coming videos we will fulfill that. And now this explanation I think you will appreciate. Thanks for your appreciation in advance. Thank you very much. Have a nice evening. Bye bye. Now you can also see how I am mixing with this idli. பாருங்க, இப்போ இந்த இட்லியில் எப்படி இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட போகிறேன். So now the sambar and idli together mixed. It's yummy, nice. And after a few minutes I will start eating this. Thank you very much. Hope you all enjoy watching Peace Ravi TV. ரொம்ப நன்றிங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே அதை ஊற விட்டுட்டு இந்த இட்லியில் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறேன். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ அப்லோட் பண்ண உடனே தான் நான் சாப்பிட ஆரம்பிப்பேன். Thank you very much.